ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு நம்ம போன மந்தில் வந்துட்டு சஷ்டி விரதம் இருந்தோம் செவன் டேஸ். அப்போ எல்லோரும் கேட்டீங்க, ரொம்ப பேர் ரொம்ப வீடியோஸில் நான் பார்த்தேன். நான் வந்து சஷ்டி விரதம் என்னால் இருக்க முடியல, இப்போ இந்த ஏழு நாள் நான் இது பண்ணலாமா அது பண்ணலாமா, எப்போ நான் இந்த இதை விட்டால் நெக்ஸ்ட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோ கேட்டிருந்தீங்க. அதுக்கான இன்னொரு வாய்ப்பு நம்மளுக்கு கண்டிப்பாக கிடச்சிருக்கு. சில பேர் வந்துட்டு நாற்பத்தி எட்டு நாள் மாலை போட்டோ காப்பு கட்டியோ தைப்பூச நாள் வந்து கோயிலுக்கு போய் விரதம் இருந்து கோயிலுக்கு போய் அவங்களோட வந்து விரதத்தை முடிப்பாங்க. சில பேர் வந்துட்டு இருபத்தி ஓரு நாள் விரதம் இருந்து அவங்க வந்து தைப்பூசத்தன்னைக்கு கோயிலுக்கு போவாங்க. அதுக்கான நாள் தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி வந்து நம்ம வீடெல்லாம் கண்டிப்பாக எல்லாருமே க்ளீன் பண்ணியிருப்போம். எல்லாருமே செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிட்ற வழக்கம் நம்ம வீடுகளில் இருக்குது. அதனால் இன்னையிலேருந்தே நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணி வச்சுருப்போம். அப்படியே இந்த சண்டேவோடு நம்ம நான்வெஜ்ஜெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு நம்மளோட மனசுகளை ஒருநிலை பண்ணி நம்மளோட நம்மளோட விரத முறைகளை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்மளோட விரதத்தில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு கேட்டால், சில பேர் வந்து காப்பு கட்டி இந்த இருபத்தி ஒரு நாள் மாலை போடுவாங்க. சில பேர் மாலை போட்டு இருப்பாங்க. சில பேர் அது எதுவுமே பண்ணாமல், சில பேர் வழக்கங்களில் மாலை காப்பு எதுவும் கட்டாமல் நான்வெஜ் சாப்பிடாம தன் மன சுத்தத்தோடு இருந்து கோயிலுக்கு போவாங்க. அந்த மாதிரியும் இருக்கலாம். அதுக்கான நாள் தான் நம்மளுக்கு நாளைக்கு புதன்கிழமை. புதன்கிழமை என்ன டேட்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து புதன் இந்த புதன்கிழமை வந்துட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி. இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டுலேருந்து பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூசம் வருது. பிப்ரவரி பதினொன்று வரைக்கும் நம்மளோட விரதத்தை நம்ம கரெக்டாக கண்டினியூ பண்ணணும். சில பெண்கள் வந்துட்டு அதை இருபத்தி ஒரு நாள் செய்ய முடியலை அப்படின்னு சொன்னிங்கன்னா அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட்டு த்ரீ டேஸ் செய்யலாம். அப்படி என்னென்னா, தைப்பூசத்து மூணாவது நாளாக வச்சு தைப்பூசத்துக்கு ஒரு நாள் முன்னாடி, ரெண்டு நாள் முன்னாடி இருந்து நம்ம விரதத்தை தொடங்கணும். அது நம்ம விரதம் எப்படி இருக்கணும்னு சொன்னால், காலையில் ஒரு சிலர் வந்து சாப்பிடாம இருந்து மதியம் சாப்பிடுவாங்க. நைட்டு பால் பழம் ஏதாவது எடுத்துப்பாங்க. சில பேர் இல்லை நான் சுகர் டேப்லெட் போடுறேன், குழந்தைங்க இருக்குது குழந்தைய பார்த்துக்கணும் அந்த மாதிரிலாம் இருக்கவங்க வந்துட்டு ரெண்டு நேரம் ஃபுட் எடுத்துக்குவாங்க. கால் மதியமும் ஃபுட் எடுத்துக்குவாங்க, நைட்டும் ஃபுட் எடுத்துக்குவாங்க. காலையில் ஒரு நேரம் மட்டும் பால் ஏதாவது குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. சில பேர் கடுமையான விரதங்கள் இருப்பாங்க. வெறும் பால் பழம் ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க.
அந்த மாதிரி இருக்கிறதும் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு என்ன விரதம் மேற்கொள்ள முடியுமோ அதையே செஞ்சு போனால் முருகன் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுக்கு நல்ல வாய் நல்ல ஒரு நம்ம மனசில் என்ன நினச்சி போகிறோமோ அது நம்மளுக்கு கிடைக்குன்ற நம்பிக்கையோடு நம்ம இந்த விரதத்தை மேற்கொள்ளணும். அதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சு எந்திரிச்சு நேரமாக எந்திரிச்சிடணும். எந்திரிச்சிட்டு நம்ம வீடு வாசல் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு சாமி கும்பிடும்போது நம்மளால் முடிஞ்சதை ஏதாவது ஒரு நெய்வேத்தியமாக வச்சு கும்பிடணும். நெய்வேத்தியம்னா ரொம்ப பெருசாக நீங்கள் பழங்கள் வாங்கி வைங்கப்பா. நிறைய நிறைய இது அது நம்மளால் நம்ம சக்திக்கு முடிஞ்சது வைக்கலாம். அதெல்லாம் பண்ண முடியலைனாலும் கூட நம்ம வீட்டில் ச தினமும் சமைக்கிறோம் சாதம். அதில் ஒரு நாள் லெமன் ரைஸ், ஒரு நாள் வெறும் புளி புளியோதரை, ஒரு நாள் புதினா சாதம், இந்த மாதிரி வைக்கலாம். ஒரு நாள் கற்கண்டு சாதம், ஒரு நாள் சக்கரை பொங்கல், இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வச்சு நம்ம வழிபட்டு வந்தால் அது ரொம்ப நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும். அதுவும் முடியாதவங்க நம்ம வீட்டில் காலையில் காய்ச்சுற பாலில் ஒரு டம்ளர் பால் வச்சு சாமி முன்னாடி கும்பிட்டுட்டு நம்ம அந்த பாலில் கொஞ்சம் எடுத்து குடிச்சிக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது மாதிரி நம்ம இந்த விரத நாட்களில் கடத்தி வந்தால் இருபத்தி ஓரு நாள் அன்றைக்கி நம்ம தைப்பூசத்தன்னைக்கு நம்ம போய் முருகனை பார்த்து வழிபடும்போது நம் மனசுலேருந்து வேண்டி நம்மளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எனக்கு இது இது வந்து உன்கிட்ட கோரிக்கை கோரிக்கை இல்லை, என்னோட வேண்டுதலை உன்கிட்ட சொல்கிறேன்ப்பா, நீ தான் என் கூட இருந்து நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொன்னோன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த முருகன் அதுக்கு நம்மளுக்கு ஒரு பலன் கொடுப்பார். ஆனால் கஷ்டங்கள் வரதான் செய்யும். கஷ்டங்களை தாண்டி போகிறது தான் நம்மளுக்கு வாழ்க்கை. அந்த முருகன் கஷ்டத்தை கொடுத்தாலும் ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம பக்கம் ஏறெடுத்து பார்ப்பான்னு நம்ம நம்பி இந்த விரதங்களை மேற்கொள்ளலாம். இப்போ எங்களுக்கு வந்துட்டு நான் எப்படின்னா, போன புரட்டாசி வந்து பெருமாளுக்கு மாலை விரதம் இருந்தோம். அதுக்கப்புறம் கார்த்திகையில் வந்துட்டு நவம்பரில் வந்துட்டு பாதியில் என் ஹஸ்பண்ட் மாலை போட்டாங்க. நாங்கள் டிசம்பரில் தான் பழனி போயிட்டு வந்தோம். அதனால் இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து என் இருக்கலாம். ஆனால் என்னோடய சுச்சுவேஷன் வந்துட்டு இருக்க முடியாது. அதனால வந்துட்டு நான் லாஸ்ட்டு த்ரீ டேஸ் எடுக்கலான்ற ஒரு இதில் இருக்கேன். நான் சஷ்டி இருந்தேன் ஏழு நாள், ரொம்ப நல்லா போச்சு எனக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இப்போ வரைக்கும் எனக்கு தொடர்ந்து இந்த ஒரு மாதம் கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்குது. நான் அந்த முருகனை நம்பி இந்த தைப்பூசத்துக்கும் அந்த மூணு நாள் விரதம் மேற்கொள்ளலான் இருக்கேன். உங்களுக்கெல்லாம் யார் யாருக்கு இந்த நாளில் விரதம் எடுக்கணுமோ கண்டிப்பாக நாளையிலேருந்து உங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. அப்புறம் சாமிக்கு விளக்கு ஏற்றும் போது நெய் விளக்கு அப்படின்னு சொல்லி உங்களால் முடிஞ்ச ஆறு விளக்கு, அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு விளக்கு நெய் ஊற்றி அந்த விளக்கை சாமிக்கிட்ட வச்சு ஏற்றுங்க. காலையிலையும் ஏற்றுங்க, சாயந்தரமும் ஏற்றுங்க. ஏற்றி சஷ்டி கந்த சஷ்டி கவசம் படிக்க முடிஞ்சால் படிங்க.
அப்படி இல்லை, என்னால் படி எனக்கு படிக்க தெரியாது, எனக்கு படிக்க டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க, இப்போ நம்ம ஆல்ரெடி எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது, எல்லார் வீட்லேயும் டிவி இருக்குது, அதை கேளுங்க. கேட்டாலே நல்லது. அதுக்கப்புறம் நம்மளால் வீட்டில் வேல் வச்சுருக்கோங்க, வேல் பூஜை பண்ணுங்கள். வேல் பூஜை பண்ணி வர இன்னும் நல்லது கிடைக்கும், நல்லது நடக்கும். நம்ம வீட்டில் நம்மளுக்கு செல்வம் செழிப்போடு நம்ம வீட்டில் வந்து எந்த ஒரு தப்பான தீயது எதுவும் நடக்காமல் நம்ம வீடை சுத்தமான முறையில் வந்து நம்ம வச்சு இந்த பூஜையெல்லாம் பண்ணால் கண்டிப்பாக முருகன் நம்ம பக்கம் பார்ப்பார். இதுதான் நம்ம தைப்பூசம் சஷ்டி விரதம். கந்த சஷ்டி விரதம் எடுக்க மறந்தவங்க இந்த தைப்பூசத்தை இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதை தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.